ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ வாங்கினதுலேருந்து கொஞ்சம் கூட கட்டணும்னு எனக்கு தோணவே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் இந்த சாரீ வந்து எங்கே பார்த்தேன்னா, ஜெகா வைஷோ புட்டிக்கில் அவங்களோட வெப்சைட்டில் போய் பார்க்கும்போது இந்த சாரீ பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி வாங்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் அதில் ரிட்டர்ன் ஆப்ஷன் கிடையாதுல்ல, அதனால மீஷோவில் போடலாம் அப்படின்ட்டு மீஷோவில் போட்டு இதோட கலர்லாம் நல்லா கோல்டன் கலர்ல இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிட்டு வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா ரிட்டர்ன் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் அதை வந்து வாங்கினேன். ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் காட்டுற அளவுக்கு நல்ல கோல்டன் கலர்ல இல்லைனாலும் கொஞ்சம் மைல்டா பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. மெயினாக இதை ஏன் கட்டுறதுக்கு எனக்கு பிடிக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எப்போதுமே நம்ம ஒரு புதுசாக சாரீ எடுத்தோம்னா ஓகே உன்னோட சாரீ நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த சாரீலாம் பார்த்தாக்கா இப்போ மோஸ்ட்லி வந்து செலிபிரிட்டி இன்ஸ்பயர்டு சாரீ அந்த மாதிரி வருது. ஸோ அப்போ வந்து இப்போ இந்த சாரியை நம்ம கட்டிட்டு போனோம் அப்படின்னா, ஏ நீதா அம்பானி சாரீ மாடல் தானே இது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ உன்னோடது நல்லா இருக்கு அப்படிங்கிறதும் அவங்களோடது மாதிரி தானே இது அப்படிங்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. ஸோ அதனால தான் அப்படி சொன்னேன். யாரெல்லாம் இந்த மாதிரி சாரீ எடுத்து வச்சுட்டு வியர் பண்ணாமல் வச்சிருக்கீங்க, யாரெல்லாம் இதை வாங்காமே இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சாரிக்கு பிளவுஸுமே நான் ரொம்ப சிம்பிளா இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கேன். இதை வந்து நான் கண்டிப்பாக ஒரு நாள் வியர் பண்ணுவேன். பிளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணலாம், எப்படி வியர் பண்ணுவேன், வியர் பண்ணும்போது இதோட ஃபிட்டிங் ஃபினிஷிங் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.